Namakkal மாவட்டம் திருச்செங்கோட்டில் இந்திய பல் மருத்துவ சங்க திருச்செங்கோடு கிளையின் சார்பில் உலக புகையிலை தினத்தை ஒட்டி 500க்கும் மேற்பட்ட பல் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புகையிலை நாள் ஏற்படும் தீங்குகளை குறித்து விளக்கம் அளிக்கும் வகையில் தெருக்கூத்து வடிவில் நாடக நிகழ்ச்சியை மாணவர்கள் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இந்திய பல் மருத்துவ சங்கம் திருச்செங்கோடு கிளையின் சார்பில் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகில் இருந்து துவங்கிய பேரணி நகரின் முக்கிய ரத வீதிகள் வழியாக சென்றது. பேரணியில் சென்றவர்கள் வழி நெடுகிலும் துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய தட்டில்கள் ஏந்தியும் விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பியபடி சென்றனர். திருச்செங்கோடு நகர் காவல் நிலைய துணை ஆய்வாளர் சுப்பிரமணியம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் திருச்செங்கோடு SR பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் குமாரபாளையம் JKKN பல் மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். 4 ரத வீதிகள் வழியாக சென்ற பேரணி மீண்டும் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நிறைவடைந்தது. பேரணியின் முடிவில் கல்லூரி மாணவ மாணவிகள் தெருக்கூத்து வடிவில் நாடகம் நடத்தி புகையிலையினால் ஏற்படும் தீங்குகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.